இப்படி எடுக்கப்படுறாங்களே, இப்படி எடுக்கப்படுகின்றவர்களில் ஒரு மனிதர் கடைசியாக எடுக்கப்படுவார். அப்படி எடுக்கப்படுறவங்களை ஒரு நேரம் நடந்தும் ஒரு நேரம் தவழ்ந்தும் அப்படி போகக்கூடிய நிலை அவருக்கு இருக்கும். அப்படி போற நேரத்தில் அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு தெரியும் கடைசியாக சொர்க்கம் போகின்ற மனிதனுடைய நிலை. இது ஒருவராக இருக்கலாம் அல்லது அந்த நிலையில் உள்ளவர்களாக என்ன செய்யலாம், இருக்கலாம். அப்படி போற நேரத்தில் அல்லாஹு தாலா அவனோடு, அப்படி போகப்படுகின்ற மனிதனோடு சில நடவடிக்கைகளை அல்லாஹு தாலா செய்வான். அதுல உண்டு, அவர் வந்து ஒரு இடத்துல நிப்பாரு. நின்ற பின்னால வெயிலான அவரால் தாங்க முடியாத இடத்துல நிக்கிறதுனால ஒரு தூரத்துல இறைவன் மரத்தொண்டை காட்டுவான், ஒரு நிழலை காட்டுவான். அந்த நேரத்துல யா அல்லாஹ் கர்ரிபினி, என்ன அந்த மரத்தை விட்டு மரத்தின் பக்கம் நெருக்கி விடு, நான் நிழல் பெறணும், அஸ்ததில் அப்படின்றான். அல்லாஹ் தாலா கேட்பான், நான் அதை தந்தால், நரகத்திலிருந்து விடுதலை பெற்றுட்டாரு, ஆனா வெயில்ல இருக்கிறாரு, நான் அதை தந்தால் அதுக்கு பின்னால என்கிட்ட எதையும் கேட்க மாட்டேன்னு சொல்லி என்னோட ஒப்பந்தம் பண்ணு. மனுஷன் என்ன சொல்லுவான் தெரியுமா? இதுக்கு பின்னால் நான் எதையும் இறைவா கேட்க மாட்டேன். ஒரு மனிதன் எப்பயும் அடுத்த கட்டத்திலே உள்ள சந்தோஷத்தை தான் அவன் கேட்கிறான் இறைவன்ட்ட. அடுத்த கட்டம் மீது அதான் கேட்கிறான். அந்த சந்தோஷத்துக்காக வேண்டி தான் சொர்க்கத்தை விடுறோம். அடுத்த கட்டத்தில் உள்ள சந்தோஷத்துக்காக வேண்டி அதுக்கு பின்னால் உள்ள சந்தோஷத்தை என்ன செய்றோம், விடுகிறோம். அடுத்த கட்ட சந்தோஷத்துக்காக கேட்கிறான். அந்த நேரத்தில் அவன் உடன்படிக்கை கொடுப்பான். நான் மாற்றம் செய்ய மாட்டேன்னு சொல்லுவான். அதுக்கு பின்னால அந்த இடத்துக்கு இறைவன் நெருக்கி விட்ட பின்னால் அங்க நிம்மதியா இருந்துட்டு இருக்கிற நேரத்துல இறைவன் கொஞ்சம் தூரத்துல என்ன இன்னொரு மரத்தை காட்டுவான், இன்னொரு நிழல். அதாவது சொர்க்கத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் அவனை நெருக்கிறான். அதை கண்டவுடன் அவன் சொல்லுவான் என்ன, யா அல்லாஹ் என்னை அந்த மரத்தின் பக்கம் என்ன செஞ்சிரு, அந்த நிழலின் பக்கம் நெருக்கி விடு, இதான் கடைசி, நான் இதுக்கு அப்புறம் என்ன செய்ய மாட்டேன், கேட்க மாட்டேன் என்று சொல்லுவான். இதை சொல்ற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது கடைவாய் பற்கள் தெரிகின்ற அளவில் சிரித்தார்கள் ஹதீஸ்ல என்ன செய்து வருது. அப்ப அந்த இடத்துல நெருக்கிட்டாங்க. நெருக்கிய பின்னால மூணு, ஆனா அந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் என்ன வருதுன்னு சொன்னால், அல்லாஹு தாலா அவன் பொறுமையற்றவன் என்று தெரிந்திருக்கிறான். அவன் பொறுமையற்றவன், அன்னஹு லா சப்ர லஹு. மூன்றாவது இடத்துக்கு நெருக்கிய பின்னால அவன் சொர்க்கவாதிகளுடைய சத்தத்தை என்ன செய்வான், கேட்பான். அங்க உள்ள சந்தோஷங்களுடைய ஆரவாரங்களை தன்னை காதுல கேட்பான். அப்ப சொல்லுவான், யா அல்லாஹ் என்ன சொர்க்கத்துல என்ன செஞ்சிரு, என்ன நுழைச்சிரு. அப்படி அதான் அந்த இடத்துக்கு வர வருவான். அதுக்கு பின்னால் என்ன சொர்க்கத்துல நுழைச்சிரு என்று கேட்ட உடனே அல்லாஹ் தாலா சொல்லுவான், நீ இப்போ உனக்கு சொர்க்கம் இருக்கிறதுன்னு சொல்லுவான். இவன் சொர்க்கத்துக்கு போன இறைவன் சொர்க்கத்தை எப்படி காட்டுவான்னு சொன்னா, ஒரு உலகம் அது நிரம்பினதா காட்டுவான் அல்லாஹ் தாலா. திரும்பி வருவான், யா அல்லாஹ் சொர்க்கம் நிரம்பி இருக்குது, எனக்கு அதுல இடமே என்ன இல்லேன்னு சொல்லுவான். இப்ப அல்லாஹ் தாலா சொல்லுவான், இப்போ உனக்கு சொர்க்கத்துல இடமே. இப்படி 2-3 முறை நடக்கும். அதுக்கு பின்னால அல்லாஹ் தாலா சொல்வான், இந்த உலகமும் அதில் உள்ளதை போன்ற 10 மடங்கு உனக்கு இருந்தா உனக்கு திருப்தியான்னு கேட்பான். உலகம் அல்ல, இந்த உலகமும் அதை போன்று 10 மடங்கும் உனக்கு இருந்தால் திருப்தியான்னு இறைவன் கேட்பான். அப்ப அவன் சொல்லுவான், அன்தல் மலிக், நீ இறைவன், அத்தஸ்தஹ்ஸிஉ மின்னி, என்ன பரிகசிக்கிறியாண்டு. நீ இறைவன், நீ அதாவது நீ அரசன், நீ மன்னன், நீ என்ன பரிகசிக்கலாமா? நீ என்ன ஏன் பரிகசிக்கிறாய்? எனக்கு உலகமும் அது போன்ற 10 மடங்கும் என்று என்னை பரிகசிக்கலாமா? நீ மன்னராக இருந்து கொண்டு அப்படி என்று சொல்லி, அரசனாக இருந்து கொண்டு இப்படி செய்யலாமா என்று கேட்டவுடன் அல்லாஹு தாலா சொன்னான், லா அஸ்தஹ்சி, நான் உன்னை பரிகசிக்கவில்லை, உனக்கு இந்த உலகம் அது போன்ற 10 மடங்கும் உண்டு என்று சொல்லப்படும். அவன் சொர்க்கத்தில் நுழைவான். அல்லாஹு தாலா அது போன்ற இடத்தை அல்லாஹ் அவனுக்கு என்ன செய்வான், கொடுப்பான் என்பது கடைசியாக சொர்க்கம் நுழையக்கூடிய மனிதருக்குரிய நிலை. அன்புள்ள சகோதரர்களே, ஆனால் அந்த நபராக நம்ம இருக்கக்கூடாது. நாங்கள் அந்த எந்த தண்டனையும் இல்லாமல், இந்த எந்த சோதனையும் இல்லாமல் நேரடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா சஅல்துமுல்லாஹ ஃபஸ்அலுஹுல் ஃபிர்தௌஸ், நீங்க அல்லாஹ்விடத்திலே கேட்டால் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்கள், ஃபஇன்னஹு அஅலல் ஜன்னah, அதான் சொர்க்கத்துடைய உச்சகட்டம். பாருங்க, அதாவது இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், சொர்க்கம் என்றது அல்லாஹ்வுடைய தௌஃபீக்கால தான் கிடைக்குது, அல்லாஹ்வுடைய அருளால தான் கிடைக்குது என்பதை நான் எப்படி உணர்ந்தேன் தெரியுமா? அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறத போல, அல்லாட்ட பிரார்த்திக்கிறத போல, அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுறத போல லேசான வேலை எதுவுமே இல்லை. அது கூட நிறைய பேர் செய்யலாம் இருக்கிறாங்கடா, நான் புரிந்து கொண்டேன் இது தௌஃபீக் தான் என்று. எப்படி பாவ மன்னிப்பு தேடுறது, துஆ கேட்கிறது, இறைவனை திக்ரு செய்யறது மிக இலகுவான வேலை. இருந்தும் இதை நிறைய பேர் செய்வதில்லை என்றால் நான் புரிந்து கொண்டேன் இது அல்லாஹ் நாடியவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கிறான் என்பதை. நினைச்சு பாருங்க, நாங்கெல்லாம் மஹ்ரூமு தௌஃபீக்காக இருக்கக்கூடாது, தௌஃபீக் கிடைக்காத மக்களாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. உண்மையிலே ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் லேசாக சொல்ல முடிந்த விஷயம், சொல்லாம பல நாட்களை கழிச்சவங்க நம்ம லைக்கும். சொர்க்கத்தை தா, அதுல ஃபிர்தௌஸ கேள் என்றது ஒரு துஆ, ஃபிர்தௌஸ தா என்று சொல்லி இந்த ஹதீஸ் 1000 முறை கேட்டும் கேட்காதவங்க எங்கள் இருக்கிறாங்க. நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறது ஒரு துஆ, அதை கேட்காதவங்க எத்தனையோ பேர் என்ன செய்யறாங்க நம்மள இருந்து கொண்டிருக்கிறோம். அதான் தௌஃபீக் என்றது. ஃபஅலம் அன்னஹு தௌஃபீக், எல்லாமே என்ன இறைவனுடைய தௌஃபீக் தான் என்று. அதுக்கு பின்னால் இவர்கள் சொர்க்கத்துக்கு நுழைவிக்கப்பட்ட பின்னால அவர்களுக்கு பேர் எப்படி வழங்கப்படும் என்று சொன்னால், உத்தகா உல் ஜப்பார், அடக்கி ஆளக்கூடியவனால் விடுதலை செய்யப்பட்டவர்கள் என்று சொல்லப்படும். இன்னொரு அறிவிப்பில் ஜஹன்னமியூன், நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டவர்கள் என்ற பேர் அவர்களுக்கு என்ன செய்யும், அந்த சொர்க்கவாதிகள் அவர்களை பற்றி பேசுவார்கள் என்று சொல்லப்படும். அன்புள்ள சகோதரர்களே, கடைசியாக அதாவது இப்படி உள்வாங்கப்பட்ட பின்னால அல்லாஹு தாலா இவர்கள் எல்லோரையும் பார்த்து, இந்த நரகத்திலிருந்து விடுதலையானவர்கள் எல்லாரையும் பார்த்து அல்லாஹு தாலா கேட்பான், உங்களுக்கு திருப்தியான மாதிரி இந்த சொர்க்கம் இருக்கிறதா, நான் உங்களுக்கு தந்தவைகள் போதுமான்னு கேட்பேன். நீங்களே சொல்லுங்க, எங்களது மனநிலை அந்த மாதிரி ஒரு நிலையில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதை தாண்டி எதையுமே நினைத்து பார்க்காத இடத்துல தான் நம்ம என்ன செய்வோம். ஏன்? நம்ம கண்ணால் காணாத, உள்ளம் கற்பனையே பண்ணிராத சொர்க்கம் நமக்கு முன்னால் இருக்கிற நேரத்தில், நாம் நினைத்தவைகளை நினைத்த மாத்திரத்தில் சாதித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பில் நாம் இருக்கிற நேரத்தில், சில பொழுதுகள் எங்களோடு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்த அந்த குடும்பமும் நம்மளோடு இருக்கிற நேரத்தில் நமக்கு வேறொன்று நமக்கு என்ன செய்யாது, இதை தவிர வேறொன்று இருக்கிற நம்ம இந்த உலகத்துல நம்ம தேடிய உச்சகட்டம் அதான். அதை அல்லாஹ் பன்மடங்காக்கி சொர்க்கத்துல தார நேரத்தில் அல்லாஹ் கேட்ப எதுவும் இருக்குதான்னு சொல்லு, வேற எதுவும் இல்லை. அப்ப இறைவன் என்ன செய்வான்? தனக்கும் சொர்க்கத்துக்கும் இடையிலான அந்த திரையை நீக்குவான். நீக்கினால் இறைவனை அவர்கள் பார்ப்பார்கள். எந்த இறைவன் எம்மை விடுதலை செய்தானோ, எந்த இறைவன் எமக்கு அருள் செய்தானோ, எந்த இறைவனுக்காக நாம் வாழ்ந்தோமோ அந்த இறைவனை அவர்கள் என்ன செய்வார்கள்? பார்ப்பார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இறைவனை பார்ப்பதென்பதுடைய நிஅமத் இருக்குது, அதை நம்ம இன்னும் உணரல. அல்லாஹ் தாலா சொல்கிறான், லில்லதீன அஹ்சனுல் ஹுஸ்னா வஸியாதா. இந்த உலகத்தில் யாரெல்லாம் நல்லது செய்தார்களோ அவர்களுக்கு நலவும் இன்னும் அதிகமும் கிடைக்கும். நலவு சொர்க்கம், அதிகம் இறைவனை பார்ப்பது. பெற்றெடுத்த தாய் போட்டுட்டு போயிடுவாள். 20 வருஷத்துக்கு போற இவள் தான் தாய் என்று தெரிஞ்சா பார்க்க துடிக்கிற எத்தனை பேர் இருக்கிறான்? பார்ப்பதற்கு துடிக்கக்கூடியவர் போட்டுட்டு போயிட்டா. சில நேரங்கள் நடக்குதானே வரலாற்றுல, அவளை பார்க்க துடிக்கக்கூடிய பிள்ளைகளை பார்க்க. அப்படி என்றால் எந்த இறைவனுக்காக நாம் வாழ்ந்தோமோ, எந்த இறைவனுக்காக நம்ம கட்டுப்பாடாக இருந்தோமோ, அந்த இறைவன் தான் என்று அவனை பார்க்க கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்குது, அது வந்து பெரியோர் நிஅமத். அது ஒரு பெரியோர் நிஅமத். அப்படிப்பட்ட ஒரு நிஅமத் இறைவனை பார்க்க கிடைப்பது. அப்படி பார்த்த உடனேயே அவர்கள் சந்தோஷத்திலும் மகிழ்ச்சியிலும் அந்த அதாவது நிஅமத்திலும் இருக்கிற நேரத்தில் அல்லாஹு தாலா சொல்லுவான், இன்னொன்று உங்களுக்கு என்ன தெரியுமா? ரிதாஇ அலைக்கும் ஃபலா அஸ்ஹத்து அலைக்கும் அபதா. நான் உங்களை பொருந்திக் கொண்டேன், இதற்கு பின்னால் எந்த ஒரு நாளும் நான் உங்களோடு கோபப்பட மாட்டேன் என்று இறைவன் வாக்களிப்பான். ரிதாஇ அலைக்கும் ஃபலா அஸ்ஹத்து அலைக்கும் அபதா, உங்களை நான் பொருந்திக் கொண்டேன். நான் இதைத்தான் நம்ம நபித்தோழர்களுக்கு சொல்றோம், ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும். அல்லாஹு தாலா சொல்றான், ரிதாஇ அலைக்கும், உங்களை நான் பொருந்திக் கொண்டேன், நான் இதன் பின்னால் உங்களை எந்த ஒரு நேரத்திலும் என்ன செய்ய மாட்டேன், உங்களோடு நான் கோபப்பட மாட்டேன் என்ற வாக்கை இறைவன் என்ன செய்வான், கொடுப்பான். அந்த ஹிஜாப் இல்லாத, திரை இல்லாத நிலையில் அவர்கள் இறைவனை பார்த்து கொண்டிருப்பார்கள். எந்த நேரமும் எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருப்பார்கள். அந்த நிஅமத் அந்த சொர்க்கவாதிகளுக்கு என்ன செய்யும், வழங்கப்படும் என்கின்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது ஷஃபாஅத்துல் குப்ரா, நரகவாதிகளுக்கான ஷஃபாஅத், நரக விடுதலை என்ற செய்தியில் சொன்ன மிக பிரதானமான ஹதீஸ் இதுதான்.
விடுதலை செய்யப்படுகின்ற பெரும்பாவம் செய்த மக்களுடைய விடுதலை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மிகப்பெரிய செய்தி இதுதான். இதுல இரண்டு செய்திகள் மிக முக்கியம். ஒன்று என்ன என்று சொன்னால், சில பாவங்களுக்கு நிரந்தர நரகம் என்ற வார்த்தை ஹதீஸ்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதை நம்ம இப்படி தஃப்சீர் செய்து சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், நிரந்தர நரகம் என்பது நீண்ட கால நரகம். இந்த மாதிரியான விடுதலைகளுக்கெல்லாம் அவர்களுக்கு என்ன செய்யாது, சந்தர்ப்பம் இருக்காது. நீண்ட கால நரகம், அதாவது நிரந்தரம் அல்ல, நிரந்தரம் இணை வைப்புக்கு மட்டும்தான். மற்றவைகளுக்கு நிரந்தரம் போன்ற நீண்ட கால நரகம், வட்டி, சூனியம், அதுபோல அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பெரும் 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 பாவங்களை, அதாவது உயிரை கொலை செய்தல், உயிரை கொலை செய்தல், இது போன்ற யுத்தத்திலிருந்து அதாவது புறமுதை காட்டி ஓடல், இது போன்ற பெரும் பெரும் பாவங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பாவங்கள்ல இருந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? கவனமாக நம்ம இருக்க வேண்டும். சுபஹத், சந்தேகமே இருந்தாலும் சரி, யாருடைய இஜ்திஹாது எங்களுக்கு தேவையில்லை, அதுல விலகிக் கொள்ள வேண்டியது. எங்களுக்கு எந்த நஷ்டமும் என்ன செய்ய போறதில்லை, வரப்போவதில்லை. இன்னொன்று, அல்லாஹு தாலா இந்த பாவ நரகம் போகாமல் சிலருடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கம் அனுப்புறானே, அதற்கு வாய்ப்புள்ள அமல்கள் சிலது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த சந்தர்ப்பம் யாருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கேன்னு சொல்லி சில நன்மைகளை எல்லாம் அல்லாஹு தாலா சொல்லிட்டு வரான். அதுல அல்லாஹு தாலா சொல்ற நேரத்தில் ஏகத்துவத்தை சொல்லிட்டு பெற்றோர்களுக்கு நலவு செய்தல் அல்லாஹு தாலா சொல்றான். பிர்ருல் வாலிதைன், தாய் தந்தையர்களுக்கு நலவு செய்தல், அதாவது அதே போல கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவுதல், இது போன்ற சில விஷயங்கள் அல்லாஹ் தாலா சொல்லிட்டு வரான். சொல்லிட்டு வந்து சொல்றான், உலாயிக அல்லதீன நதகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு வ நதஜாவஸு அன் சய்யிஆத்திஹிம். இவர்கள்தான், இப்படிப்பட்ட மக்களைத்தான் நாம் அவர்கள் செய்தவைகளில் மிக அழகானவைகளை நாம் ஏற்றுக்கொள்வோம். எப்படி? அவர்கள் செய்தவைகளில் அஹ்ஸன மா அமிலு, மிக அழகானவைகள். அப்படின்னா என்ன? பிர்ருல் வாலிதைன். பிர்ருல் வாலிதைன் என்ன? ஒரு 10,000 பணத்தை போட்டுட்டு போன் பண்ணி பணம் போட்டிக்கிறேன்னு சொல்றதில்ல பிர்ருல் வாலிதைன். அது ஒரு பகுதி. அதான் அகல்லு தரஜாத், மிக குறைந்த பகுதி. அதான் மிக குறைந்த பகுதி. மிக உச்சகட்டமான பகுதிகள் நிறைய உண்டு. இந்த பிர்ருல் வாலிதைனை யாரு செய்றாங்களோ, எல்லா நபித்தோழர்களும் உடன்பட்ட மாதிரியான ஒரு செய்தி தான் ஒரு நரக விடுதலைக்கு என்ன, பெற்றோர்களுக்கு தர்மம், பெற்றோர்களை சிறந்த முறையில் நடந்து கொள்ள. இது போன்ற சில நல்ல அமல்கள் செய்தவர்களை அல்லாஹ் தஆலா சொல்றான், அவர்களிடமிருந்து அவர்கள் செய்த மிக சிறந்த அமல்களை ஏற்றுக்கொண்டு விட்டு வன தஜாவசு அன் சய்யிஆத்திஹிம், அவர்கள் செய்த பாவங்களை நாம் மன்னித்து விடுவோம். அவர்கள் செய்த பாவங்களை நாம் மன்னித்து விடுவோம் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இதுக்கு வாய்ப்புள்ள ஒரு இடம் எது? இது போன்ற சில நன்மைகள், அதாவது உங்கள் பெரிய பெரிய பாவங்களை எல்லாம் அழித்து விடக்கூடிய வாய்ப்புள்ள சில நன்மைகள். அதே போலதான் அதாவது தண்ணீர் என்ற தர்மத்தை பற்றி ஹதீஸ்ல நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். தண்ணீர் என்ற தர்மம் மிக பெரும் பாவங்களை எல்லாம் அழிச்சு விடக்கூடிய அமைப்பிலான ஒரு பெரிய ஒரு தர்மம் சதகா ஜாரியா என்று சொல்லப்படுறதை பார்க்கிறோம். இப்படி சில அமல்கள் இருக்குது. இவைகளை தேடி தேடி நம்ம என்ன செய்யணும், கண்டு நம்ம அமல் செய்யணும். எதெல்லாம் நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ அவைகளெல்லாம் நாம் செய்ய வேண்டும். அடிக்கடி நாம் இறைவனிடத்தில் சொர்க்கத்தை கேட்டவர்களாகவும் நரகத்தை விட்டு பாதுகாவல் தேடியவர்களாகவும் நாம் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அடிக்கடி பாவ மன்னிப்பு தேடியவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அணு தினமும் நாம தூங்குற நேரமாக இருந்தாலும் சரி, எழும்புற நேரமாக இருந்தாலும் சரி, சொர்க்கத்தை நாம் கேட்டலும் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுதலும் நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வாய்ப்பையும் உணர்வையும் எமக்கு தந்தருள் பாலிப்பானா.